இங்கே யமுனாவை நிவின் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றிட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இங்கே காவேரி நேராக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போக நிவினை பார்த்து ரொம்ப சத்தம் போடுறாங்க. இப்போ யமுனா எப்படி இருக்கான்னு சொல்லி பதட்டப்பட்டு ஓடி போய் பார்த்தா அங்கே யமுனா வந்துட்டு ஐசியூலேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வெளியிலையும் கொண்டு வந்துடுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியான நேரத்தில் கொண்டு வந்ததுனால அவங்க உயிரை காப்பாற்றியாச்சு அப்படின்னு சொல்லி இங்கே டாக்டரும் காவேரியை பார்த்து பேச காவேரி அப்போ தான் ஒரு நிம்மதி பெருமூச்சை விடுறாங்க. இங்கே உடனே நிவினை பார்த்து திட்டுறாங்க, எல்லாம் உன்னால தான், நீ எப்போ இங்கே வந்தியோ அப்போதுலேருந்து எல்லாருக்குமே பிரச்சனை தான், என்னைய மறந்து தொலைச்சிட்டு அடுத்த வாழ்க்கையை போய் பார்த்துட்டு இருப்பியா, அதை விட்டுட்டு இப்போ வரைக்கும் என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையான்னு சொல்லி எங்கள் பகிரங்கமாக ரொம்பவே திட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. என்ன காவேரி அப்படின்ற மாதிரி எங்கள் திரும்ப நிவின் கேட்க, என்ன காவேரியா, என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசுல, உனக்கு யார் யமுனா கிட்ட இப்படி ஒரு வாக்கை கொடுக்க சொன்னது, முதல்ல நீ கொடுக்க போய் தான் அதுக்கப்புறம் நானும் அவகிட்ட நான் நிவினை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி சத்தியம் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்தேன். ஆனால் கடைசியில் அவ நீ சொன்ன விஷயத்தை நம்பி இப்போ என் மேலையும் கோவமா இருக்கா. இப்போ இவ இந்த மாதிரி முடிவெடுக்கிறதுக்கு காரணம் கூட நானும் ஒரு வகையில இருந்துட்டு நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமோ கில்ட்டியான ஃபீலிங்கோ எதுவுமே இல்லைல்ல நிவின் அப்படின்னு சொல்லி எங்க ரொம்பவும் சத்தம் போடுறாங்க. என்ன என்ன காவேரி பண்ண சொல்ற, நான் எவ்வளவோ சொல்லியும் இங்க யமுனா புரிஞ்சுக்கலன்னு சொல்ல, ஆரம்பத்திலேயே நீ முடியாதுன்னு சொல்லிட்டா அவ எதுக்கு அவ மனசுல ஆசையை வளர்த்துட்டு இருந்திருக்க போறான், கண்டிப்பா படிப்பு உண்டுன்னு அவ உண்டுன்னு இருந்துட்டு இருந்திருப்பான். ஆனா நீ எழுது, நீ எக்ஸாம் எழுது, உனக்காக நான் இருக்கேன்ற மாதிரி நீ ஒரு வாக்கு கொடுக்க போய் தானே இப்ப அவ இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கான். எல்லாமே எனக்கு தெரியும் நிவின், எங்கிட்ட தேவையில்லாம எந்த விஷயத்தையும் மறைக்க வேண்டாம்னு சொல்லி காவேரி ரொம்ப சத்தம் போடுறாங்க எங்க நிவின் கிட்ட. நிவினால இதுக்கப்புறம் எதுவுமே பேச முடியல. நீயுமா காவேரி என்னை புரிஞ்சுக்க மாட்டேற, இப்ப கூட உனக்காக தானே காத்துட்டு இருக்கேன்னு சொல்ல, திரும்ப இந்த வார்த்தையை என்கிட்ட சொன்னா அதுக்கப்புறம் நான் யாருன்னு இந்த இடம் என்ன இடம்னு கூட பார்க்க மாட்டேன், நான் அரைஞ்சிடுவேன்னு சொல்லி இங்க ரொம்ப மோசமாவே காவேரி திட்டுறாங்க. அதுக்குள்ள இங்க காவேரி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி எங்க தங்கச்சியே போய் பாக்குறாங்க. நிவின் கிட்ட வந்து பேசுறாங்க. ஒழுங்கு மரியாதை இனிமே இந்த இடத்த விட்டு போயிடு, இதுக்கப்புறம் நீங்க இருக்க வேண்டாம், நீ இது வரைக்கும் செஞ்ச எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நன்றி, சரியான நேரத்துல எங்க யமுனாவை கொண்டு வந்து சேர்த்ததுக்கும் ரொம்ப நன்றி, இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையிலையும் நீ யமுனாவோட வாழ்க்கையிலையும் வரவே வேண்டாம், நான் யமுனாவுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சுக்கிறேன்னு சொல்ல இங்க நிவின் அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு அங்கேருந்தே கிளம்புறாங்க. காவேரியை திரும்பி பார்த்துக்கிட்டே காவேரி ரொம்ப கோவமாவே இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க நிவின் வெளியில போனதுக்கு பிறகு இங்க உடனே காவேரி வந்து தன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டு அங்கிருந்து பதறி அடிச்சு ஓடி வராங்க. அப்பதான் இங்க எல்லாரும் ஷூட்டிங் முடிச்சுட்டு நேரா வீட்டுக்கு போனா வீடு வந்து ஓப்பன்ல இருக்கு. இங்க யமுனாவையும் காணோம். யமுனா எங்கன்னு சொல்லி தேடுறாங்க. ஃபோன் அங்க இருக்கு. ஃபோன் இங்க இருக்குது அப்படின்னு சொல்லி குமரன் சொல்ல, அப்பதான் இங்க குமரனுக்கு ஃபோன் வருது. காவேரி ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்ன உடனேயே எல்லாரும் பதறி அடிச்சு ஓடி போக இங்க தாத்தா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னாச்சுப்பா குமரா, என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது யமுனா இது மாதிரி ஏதோ சூசைட் அட்டம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு காவேரி தான் ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்றாங்க. இப்பதானப்பா காவேரி வீட்டுக்கு வந்தா, அதுக்குள்ள எப்படின்ற மாதிரி ஒன்றும் புரியலையே, சரி நீங்கெல்லாம் இருங்க நான் போய் விஜய் வர சொல்றேன்னு சொல்ல, இல்லை அதெல்லாம் வேணாம் நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறோன்னு சொல்றாங்க. ஆனால் அதை கேட்காத தாத்தா எங்கள் விஜயை கூப்பிட, என்ன தாத்தா என்னாச்சுன்னு சொல்லி எங்கள் விஜய் மேலே இருந்து கீழே ஓடி வராங்க.
இல்லைப்பா இது மாதிரி காவேரி யமுனாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாம், நீ உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போயேன் அப்படின்னு சொல்ல, சரி தாத்தா எதுவும் பிரச்சனைன்னு சொல்லி கேட்க, என்னன்னு தெரியலப்பா, அங்கே போனதான் தெரியும், நீ முதல்ல கூட்டிட்டு போப்பான்னு சொல்ல இங்கே விஜய் ரெடி ஆகிட்டு உடனே வந்து எல்லாரையும் கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. விஜயும் வராங்க. விஜயும் வந்ததை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சியில இருக்க அங்கே வந்து என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சின்ன ஒரு பிரச்சனை தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இங்கே எதுவும் பேச வேண்டாம், வீட்டுக்கு போய் பேசிக்கலாமே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஏண்டி இவ இப்படி இருக்கா, இவ நல்லா படிச்சு அப்பா நினைச்ச மாதிரி கலெக்டராவான்னு பார்த்தா இவ எதுக்குடி இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கா, இப்போ வரைக்கும் எனக்கு எதுவுமே புரியலை அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்பவே கங்காவும் ஃபீல் பண்ணுறாங்க. சரிக்கா இங்கே எதுவும் பேச வேணாம், இங்கே கூட்டமாக வேற இருக்க, நம்ம வீட்டுக்கு யமுனாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போவோம், அவங்க இப்போவே கூட்டிகிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ல உடனே இப்போதான் சாரதாவுக்கு பெரிய நிம்மதியாக வருது. எங்கள் விஜயும் போய் கேட்குறாங்க, என்னாச்சு இப்போ யமுனா எதனால் இந்த மாதிரி பண்ணுனான்னு சொல்லி கேட்க காவேரி எதுவுமே பேசவே இல்லை. குமரன் அப்போதான் வந்து விஜய் தனியாக கூப்பிட்டு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ யமுனாவை பற்றி இங்கே காவேரி சொன்னது நிவினும் யமுனாவும் லவ் பண்ணுறாங்கன்னா நிவினை வந்து யமுனா லவ் பண்ணுறதுனால தான் நம்மக்கிட்ட இப்படி ஒரு விஷயத்த சொன்னாலா அப்படின்னா இங்கே காவேரிக்கு எல்லா விஷயமும் தெரியுமா? இப்படி ஏகப்பட்ட குழப்பம் அவருடைய மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் கூட தெரியவும் இல்லை, அதை பற்றி யோசிக்க கூட முடியலை. சரின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன கையோட ஏண்டி இப்படி பண்ணன்னு சொல்லி அவங்க அம்மா வந்துட்டு 2 அடி கொடுக்க, ஐயோ அம்மா விடுமா, இப்போதான் அவளை ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம், திரும்பவும் என்னம்மான்னு சொல்லிட்டு இங்கே உடனே சாரதாவை அங்கே காவேரியும் கங்காவும் தடுக்கிறாங்க. அத்தை கொஞ்சம் சும்மா இருங்கன்னு சொல்லி இங்கே விஜயும் சொல்ல, இப்போ என்ன யமுனா உனக்கு பிரச்சனைன்னு சொல்லி இங்கே விஜயும் குமரனும் கேட்குறாங்க. அதுக்கு யமுனா, என்னால் நிவினை மறக்க முடியல, நிவின் இல்லாத வாழ்க்கை என்னால் கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அழுக, ஏண்டி இவ இப்படி இருக்கான்னு சொல்லி இங்கே சாரதாவும் அழுக ஆரம்பிக்க எங்கள் கங்காவும் பார்த்துட்டே இருக்காங்க, காவேரியும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்படிதான் ஆரம்பத்துலேருந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கான்னு எங்கள் கங்கா வந்துட்ட, அக்கா விடுக்கா, திட்டெல்லாம் வேணாம், அவள் ஆசைப்பட்ட மாதிரி அவளுக்கு அந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்ல எங்கள் விஜய் அப்படியே காவேரியை பார்க்குறாங்க. காவேரி இங்கே விஜயை பார்க்க விஜய்க்கே காவேரியும் இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துட்டே இருக்க யமுனாவுக்கு காவேரி சொன்னதை நினச்சி ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே காவேரியா இப்படி பேசுறதுன்னு ரொம்ப அதிர்ச்சியில் பார்க்க, இப்போ என்னடி நிவினை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அவ்வளோதானே, இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், அவங்க கையில் காலில் விழுந்தாவது நிவினை எப்படியாவது உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட யமுனா வந்துட்டு முன்னாடி மாதிரி எனக்கு வாக்கு கொடுத்துட்டு திரும்பவும் ஏமாத்திர மாட்டேன்னு சொல்லி கேட்க, இப்போதானே தெரியுது உங்கள் 3 பேருக்குள்ள என்ன விஷயம் இப்படி ஓடிட்டு இருந்தது, எதனால நீங்கள் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு இப்போதானே எனக்கு தெரியுதுன்னு இங்கே சாரதா தலையில் அடிச்சுட்டு அழுக, ஐயோ அத்தை நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்கன்னு இங்கே விஜய் போய் பக்கத்தில் சமாதானப்படுத்துறாங்க. இதுக்கு உடனே விஜய் சொல்கிறாங்க யமுனா கிட்ட, காவேரி மட்டும் இதை எப்படி தனியாக செய்ய முடியும், காவேரிக்கு உதவியாக நான் இருக்கேன், காவேரி நானும் எப்படியாவது நிவினோட அம்மா அப்பா கிட்ட பேசியாவது அந்த நிவினை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பார்க்குறேன், இதை பற்றி நீ இனிமேல் எதுவும் யோசிக்க கூடாது, இந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டேன்னு இங்கே உங்க அம்மா கையில் சத்தியம் பண்ணி கொடுன்னு விஜய் சொன்னதுக்கு பிறகு யமுனாவும் வந்துட்டு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்க, நாம நாளைக்கே போய் நிவினோட அம்மா அப்பாவை பார்க்கலாம். நிவினோட அம்மா அப்பாவும் இங்கே சென்னையில தானே இருக்காங்க, அவங்க கொடைக்கானல்லேருந்து வந்து இங்கே பல நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரிங்க, நம்ம நாளைக்கு கொடைக்கானலுக்கு போவோம், அங்கே போய் நிவினோட அம்மா அப்பாவை பார்க்கலாம் அப்படின்னு இங்கே வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட யமுனா சொல்கிறாங்க இங்கே நிவின் கிட்ட, இதை கேட்ட யமுனா சொல்கிறாங்க, நிவினோட அம்மா அப்பா இப்போ கொடைக்கானல் இல்லை, சென்னையில் தான் இருக்காங்க. அவங்க தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்காங்க. ஆனால் நிவின் தான் கோச்சிக்கிட்டு எங்கள் பசங்க கூட ரூமில் தங்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கா பாருடி இவன்னு எங்கள் கங்கா சொல்ல, சரி யமுனா நாளைக்கு நானும் இவரும் போய் பார்த்து பேசிட்டு வரோன்னு சொல்ல, நீ மட்டும் எதுக்கடி தனியாக போகணும், நானும் இவரும் கூட வரோன்னு சொல்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயை கூட்டிகிட்டு போக, விஜயை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கு பிறகு எங்கள் விஜய் வந்து காவேரி கிட்ட கேட்குறாங்க, ஏன் காவேரி நாளைக்கு நம்ம போய் கேட்ட உடனே அவங்க சம்மதம் சொல்லிடுவாங்களான்னு கேட்க, எப்படியா இருந்தாலும் நம்ம அவங்க கிட்ட சம்மதத்தை வாங்கி தான் ஆகணும். ஏன்னா யமுனா இருக்கிற நிலமையில யோசிச்சு பார்க்க கூட முடியல. திரும்ப இதே மாதிரி முடிவெடுக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? இங்கே நிவினோட மனசையும் மாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்ல, நீ சொல்றதெல்லாம் சரிதான், இங்கே நிவினோட மனசு மாறியே ஆகணும். இங்கே இந்த காதல் தோல்வியில இப்படியே இருந்துகிட்டு இருந்தா என்ன பண்றது? எப்படி இருந்தாலும் மறந்துட்டு இன்னொரு வாழ்க்கையை வந்துட்டு வாழ்ந்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன இவர் இப்படி சொல்றாரு? அன்னைக்கு நிவின் நம்ம கிட்ட சொன்னது இங்க டீல் பேசி வச்சிருக்க மாதிரி, இங்க காவேரியை வந்து எங்களோட அக்ரிமெண்ட் முடிஞ்சதும் உங்க கூட அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னதான் நிவின் சொல்றாரு. ஆனா இப்ப விஜய் பேசுறத பார்த்தா அப்படி எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கு. என்னதான் நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலான்ற மாதிரி எங்க காவேரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் வந்து எங்க காவேரி, விஜய், கங்கா, குமரன் சொல்லி எல்லாருமே எங்க நிவினோட அம்மா அப்பாவை பார்க்கறதுக்காக போறாங்க. ஆனால் நிவினுக்கு தெரியல. நிவினோட அம்மா அப்பாவை பார்க்க போக போது இங்கே யமுனா சொல்கிறாங்க, அக்கா நானும் கூட வரேன்க்கா அப்படின்னு சொல்ல, நீ எதுக்குடி அங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை என்கிட்ட இப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வேற எங்கேயாவது போயிடுவீங்க, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, நானும் கூட வரேன்க்கா அப்படின்னு சொல்ல, யமுனா தானே கூட வரட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இங்கே விஜய் சொல்ல, நீ வா அப்படின்னு எங்கள் கங்காவும் கூப்பிடுறாங்க. எனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லைக்கான்னு சொல்லி எங்கள் காவேரி கிட்ட சொல்லிட்டு இங்கே வண்டியில் ஏறுறாங்க யமுனா. இது காவேரிக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, நம்ம பேசி தான் ஆகணும், கூட்டிகிட்டு போவோம்னு சொல்லி நேராக நிவினோட வீட்டுக்கு போகிறாங்க. நிவினோட அம்மா அப்பா தங்கியிருக்க அந்த இடத்துக்கு போகும்போது இங்கே ரொம்ப படபடன்னு இருக்குது யமுனாவுக்கு. போய் காரை நிறுத்திட்டு எல்லாருமே உள்ளே போக, அங்கே நிவினோட அம்மா அப்பா இங்கே காவேரி வரதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியில் இங்கே கிளம்பி நிற்கிறாங்க. என்னம்மா வாமா உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி இங்கே காவேரி கேட்க, இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட் சொல்லி இங்கே விஜயை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அங்கேருந்து அவங்க அம்மா வெளியில் வர இங்கே காவேரியை பார்த்து அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. நல்லா இருக்கீங்களா ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சொல்லிட்டு இங்கே உள்ளே வராங்க. இங்கே ரெண்டு பேருமே எல்லாருமே உள்ளே வர, என்னம்மா ஏதோ முக்கியமான விஷயமான்னு சொல்ல, ஆமாம் அங்கிள் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. யமுனா பற்றின விஷயத்தை தான் இங்கே நான் பேசணும்னு சொல்கிறாங்க. என்னன்னு இங்கே யாருக்கும் எதுவுமே புரியலை. இங்கே நிவினோட அம்மா அப்பாவுக்கு என் கூட நிவின்லாம் பேசி ரொம்ப நாள் ஆகுதுமா, என்னோட இந்த பிரச்சனையிலேருந்து நிவின் எங்ககிட்ட சரியாக பேசுறது கூட கிடையாதுன்னு இங்கே நிவினோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே காவேரி சொல்கிறாங்க, நிவின் எல்லாத்தையும் மறந்து வரணும்னா அவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு தானே ஆகணும். இப்போ என் தங்கச்சி நிவினை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறான், அவன் இல்லைன்னா அவன் செத்துருவேன்ற நிலமையில இப்போ அவள் இருந்துட்டு இருக்கா. தயவு செஞ்சு இங்கே நிவினை யமுனாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி இங்கே காவேரி நேரடியாக கேட்க, அதுக்கு இங்கே விஜய் வந்துட்டு ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கூடவே குமரனும் கங்காவும் தமங்களுக்கு சில விஷயங்களை சொல்ல, இங்கே வந்திருக்கவங்கள ரொம்ப அவமானப்படுத்தாத குறையா எங்கள் நிவினோட அம்மா இந்த விஷயத்தை பேசுறதுக்காக தான் இங்கே வந்தீங்களா? உங்கள் மேலே கூட நான் ஏதோ கொஞ்சம் மதிப்பு மரியாதை வச்சுருந்தேன். அங்கே கொடைக்கானல்லேருந்து வரைக்கும் எனக்கு பிடிக்காததான். என் அண்ணன் பொண்ணு ராகினியை எப்படியாவது என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சணும்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் அவர் என்னை ஏமாத்திட்டாரு. நிவினும் உன் கூட சேர்த்து வைக்கலன்ற ஒரு வெறுப்பில் இப்போ வரைக்கும் அவன் என்கிட்ட பேசாமலே இருந்துட்டு இருக்கான். அந்த தப்பை பண்ணிட்டோமே நினச்சி இப்போதான் மனசு வருந்திட்டு இருந்தேன். ஆனால் அடுத்த நிமிஷமே திரும்ப உன் குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணுறதுக்கு நீ என்கிட்ட வந்து பேசுகிற பத்தியா? இப்போவே எனக்கு தெரியுது, நிவினை வந்துட்டு யமுனா கூட பழக விடவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவை நான் எடுத்தே ஆகணும்னு எங்கள் நிவினோட அம்மா சொல்ல, நீங்கள் தயவு செஞ்சு அதை பற்றி எதுவும் நினைக்காதீங்க. கொடைக்கானலில் நடந்த விஷயம் வேற, அப்போ உங்களுக்கும் எனக்கு பிடிச்சிக்காம இருந்ததுக்கு காரணம் வேற. ஆனால் இப்போ நான் என் தங்கச்சிக்காக பேச வந்திருக்கேன்னு சொல்லி இங்கே காவேரி போய் பேசுகிறாங்க. இந்த பற்றி பேசுகிறேன்னா இப்போவே இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு சொல்ல, உடனே எங்கள் நிவினோட அப்பா சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் இரு, இப்போ போய் இந்த மாதிரி விஷயத்த பேசி எதுக்கு அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிறேன்? நிவின் நமக்கு வேணும்னா அவனுக்கு ஏதாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு சந்தோஷப்படுத்தி தானே ஆகணும் அப்படின்னு சொல்ல, இவ அதுக்காக இந்த குடும்பத்தில் போய் வளணுமா? என் பையனுக்கு பொண்ணே கிடைக்காதான்? நான் அவனுக்கு அழகான ஒரு பொண்ணாக பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்க தான் போகிறேன், பெரிய இடத்த பார்த்து அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே காவேரி சொல்கிறாங்க, பெரிய இடத்துலேருந்து வரணுமா இல்லை மனசுல நல்ல மனசாக இருக்கிற பொண்ணு வரணுமான்றதை பற்றி யோசிங்க. இப்போ யமுனா படிச்சுட்டு இருக்கா, எக்ஸாம் எழுதியிருக்கா, கண்டிப்பாக அவள் கலெக்டர் பாஸ் பண்ணிட்டானா ஒரு நல்ல கலெக்டர் தானே இந்த மாவட்டத்துக்கு இருக்க போறா. அப்படி இருக்கப்போ ஒரு கலெக்டர் மருமகள்னு சொல்லிக்கிறதுக்கு உங்களுக்கு பெருமையாக இருக்காதான்னு சொல்ல, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நடக்காத விஷயத்தை பற்றி நான் இப்போ நினச்சி அதில் சந்தோஷப்பட்டு அதை பற்றி இப்போ யோசிச்சு என் பையனோட வாழ்க்கையை கெடுக்க விரும்பலன்னு நிவினோட அம்மா சொல்ல, இதை கேட்ட காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே தன்னுடைய அக்கா தனக்காக பேசுறதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு யமுனா நின்றுட்டு இருக்கேன். யமுனாவையும் பார்க்குறாங்க. அதே நேரம் என் தம்பி கடத்தி வச்சிருந்தவ தானே, என் தம்பி இவளை தானே கடத்தி கொடைக்கானலில் வச்சிருந்தான், அப்படி இருக்கப்போ இவளுக்கு எதுவுமே நடந்திருக்காதுன்றது என்ன நிச்சயம்னு சொன்ன உடனே எங்கள் காவேரி ரொம்ப கோவப்படுறாங்க. என்ன பேசுறீங்கன்னு சொல்லி இங்கே ரொம்ப மோசமாக பேசின உடனே கையை பிடிக்க, இதை பார்த்துட்டு இருந்த நிவினோட அம்மாவும் என் கையவே நீ பிடிச்சிருவியா, கையை விடுறி அப்படின்னு சொல்லி தடுக்கி விட, ப்ளீஸ்மா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, இங்கே யமுனாவை எப்படியாவது நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு காலில் விழுந்துடுறாங்க. இதை பார்த்து எங்கள் விஜயால தாங்கிக்கவே முடியல. ஏய் காவேரி என்ன பண்ற அப்படின்னு சொல்லி இங்கே பக்கத்தில் போக, இங்கே அதே நேரம் கங்காவும் திட்டுறாங்க, யமுனாவும் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. தனக்காக இங்கே ரெண்டு அக்கா என் ரெண்டு மாமாவும் வந்துட்டு இவ்வளோ பேசுகிறாங்க, ஆனால் அவங்க கொஞ்சம் கூட இறங்கி வர மாதிரி இல்லை. இப்படி ஒரு கல் நெஞ்சு படைச்சவங்க குடும்பத்தில் நான் எப்படி வாழ முடியும்னு நினச்சி யமுனா உடனே சொல்கிறாங்க, அக்கா நீ முதல்ல எழுந்திருக்கா அப்படின்னு சொல்லி இங்கே காவேரியை கூப்பிடுறாங்க. எனக்கு உன்னை பற்றி தெரியும்க்கா, நீ என்றைக்குமே தப்பு பண்ண மாட்டேன்னு இங்கே நிவின் சொன்னதை கேட்டு தான் நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன், அதுக்கு வேணா மன்னிச்சிரு. அதே நேரம் இந்த குடும்பத்தில் நான் வந்து வாழ்ந்தேன்னா கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கவே மாட்டேன். இவங்க எதிர்பார்க்கிறது ஒரு நல்ல மருமகளை கிடையாது, ஒரு பெரிய இடத்துலேருந்து வர வரதட்சணை தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்படி நம்மளால் எதுவுமே கொடுக்க முடியாதுல்ல, அதனால தான் என்ன வேண்டான்னு சொல்கிறாங்க.
இப்படிப்பட்ட குடும்பத்தில் நான் வந்து வாழ்ந்து என்னக்கா பண்ண போகிறேன்? நிவினுக்கே என்னை பிடிக்கல அப்படின்றப்போ இவங்களுக்கு மட்டும் என்னை எப்படிக்கா பிடிச்சிட போது? என்னை பிடிச்சி என்னை என் மனசை புரிஞ்சுக்கிட்ட ஒரு பையன் எனக்கு கிடைக்காமல போயிட போகிறான். அப்போ நான் அவனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அருகதை இல்லாத குடும்பத்தில் வந்து வாழ்றதே அசிங்கம்னு நினைக்கிறேன். யோசிக்காம இவங்க காலில் போய் விழுந்த பாரு, எனக்கு அப்பவே புரிஞ்சிடுச்சுக்கா. இவங்க இப்போன்னு இல்லை, எப்போதுமே திருந்த போகிறது கிடையாதுக்கா. இப்படிப்பட்ட குடும்பத்தில் நான் வாழவும் மாட்டேன். நிவினே வந்து ஒத்துக்கிட்டாலும் எனக்கு இது தேவையே இல்லாத ஒரு வாழ்க்கை. நிவினை நான் தூக்கி போட்டுறேன். இத்தனை வருஷமா வளர்த்த என் அம்மாவை பற்றி யோசிக்கலை, எனக்காக யோசிச்சுட்டே இருக்க ரெண்டு அக்காவை பற்றி யோசிக்கலை. அதே நேரம் அப்பாவை எனக்காக ஆசைப்பட்டு நீ இந்த படிப்பை படித்து பெரிய ஆளாகணும்னு நினச்ச எங்கள் அப்பாவை பற்றி யோசிக்கலை. இப்படி யாரை பற்றியுமே யோசிக்காம அவனை பற்றி மட்டுமே யோசிச்சதுனால இப்போ நான் நல்லா புரிஞ்சுட்டேன்க்கா. இந்த வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப முக்கியமே நம்ம குடும்பம் மட்டும்தான். அதையும் தாண்டி நான் வேற எதை பற்றியும் யோசிக்க போகிறதில்ல. பேசாமல் கிளம்பி வாக்கா, எனக்கு இந்த வாழ்க்கையே தேவையில்ல. இவங்க கிட்டேலாம் நீ கெஞ்சிக்கிட்டு இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. நிவினுக்கு இவங்க யாரையோ பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, என்னமோ பண்ணுறாங்க. ஆனால் பின்னால் அவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு அப்போ நல்லா தான் புரியும். பட்டாதாக்கா சில பேருக்கு புத்தி வரும். அப்படி அவங்க பட்டு திருந்தட்டுமே, நீ வாக்கா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்ல, ஏன் என்னடி உனக்காக பேச வந்திருக்கோன்னு சொல்ல, எங்கள் யமுனா பேசுறது சரிதானேன்னு எங்கள் காவேரியை பார்த்து விஜயும் சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி, நிவினுக்கு பிடிக்கல, பிடிக்காத ஒரு வாழ்க்கையை அவன் எதுக்கு வாழணும்னு எங்கள் கங்காவும் சொல்ல, இங்கே காவேரி ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. ஆமாம், நான் கூட இங்கே நிவினையும் யமுனாவையும் சேர்த்து வச்சிடலான்னு தான் நினச்சேன். ஆனால் இங்கே யமுனா எடுத்திருக்க இந்த முடிவு தான் நல்ல முடிவுன்னு சொல்ல, இதை கேட்ட காவேரி இங்கே ஆச்சரியத்தோட யமுனாவை பார்க்க, ஆமாக்கா எனக்கு இந்த வாழ்க்கையே போதும். எனக்காக நீங்கள் இருக்கீங்க, அம்மா இருக்கீங்க, அதுவும் இல்லாமல் எனக்காக ரெண்டு மாமா இருக்காங்க. எனக்கு இந்த வாழ்க்கையே போதும். என் மேலே பாசம் வச்சிருக்க இத்தனை பேர் இருக்கப்போ பாசமே இல்லாத அவனை பற்றி நான் எதுக்காகக்கா யோசிக்க போகிறேன்? அவன் எப்படியே இருந்துட்டு போகிறான். அதே நேரம் என் வாழ்க்கையை நான் நல்லா பார்த்துக்குவேன், நல்லா வாழுவேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரியான எந்த தப்பையும் நான் பண்ண மாட்டேன். இது சத்தியம் கண்ணு சொல்லி இங்கேருந்து கிளம்புறாங்க. இது ரொம்ப அவமானமாக போயிடுது இங்கே நிவினோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். ரொம்ப அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்கேன். இங்கே காவேரி தொல்லை சாஞ்சப்படியே ரொம்ப சாரிக்கா அப்படின்னு எங்கள் யமுனா சொல்ல, இதை கேட்டு விஜயும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்மளால வந்த பிரச்சனை ஒரு வழியாக ஏதோ ஒரு வகையில் சரியாயிடுச்சு. அதே நேரம் நிவினோட வாழ்க்கையில் இங்கே காவேரியை வந்து எடுத்தாகணும். நிவின் வந்து சுத்தமாக காவேரியை மறந்தே ஆகணும். அதுக்கு ஏதாவது ஒரு வழியை ஏற்பாடு பண்ணி ஆகணும்னு நினச்சிட்டு வண்டி ஓட்ட எங்கள் விஜயை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. விஜய் எப்படி திடுதிப்புன்னு இப்படி ஒரு விஷயத்த சொன்னார். இங்கே யமுனாவையும் அதே நேரம் நிவினையும் சேர்த்து வைக்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு தானே என் கூட வந்தார். அப்படி இவர் இப்படியெல்லாம் சொல்கிறத பார்க்கும்போது நிவின் சொன்னது உண்மையா பொய்யான்ற மாதிரி ஒரு சந்தேகத்தோட எங்கள் ஆச்சரியத்தோடையும் நம்ம அவசரப்பட்டு கோவப்பட்டுட்டோமோன்ற மாதிரியான ஒரு எண்ணத்துலையும் எங்கள் காவேரி விஜயை பார்த்தபடியே உட்காந்துருக்க விஜயும் கண்ணாடி வழியாக எங்கள் பின் சீட்டில் உட்காந்துருக்க காவேரியை பார்த்துக்கிட்டே வண்டியை ஓட்டிகிட்டே எங்கள் வீட்டுக்கும் வந்துட்டு இருக்காங்க.